சொல்லி அத்தி மரத்தை கொண்டு வந்து அந்த தோட்டத்துல நட்டாரு. நட்டுட்டு வந்து பார்க்கிறாரு, என்ன இருக்குன்னு சொல்லி, பழம் எதனா விட்டுருக்குமா அப்படின்னு வந்து பார்க்கிறாரு. வந்து பார்த்தா எல்லா செடி கொடிகளிலும் பழங்கள் இருக்குது, எல்லாம் கனி கொடுத்துருக்குது. எல்லாத்தையும் பார்த்ததுல ஒரு சந்தோஷம் அந்த எஜமானுக்கு. இந்த அத்தி மரத்தை பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாகி போச்சு. எப்படி வேதனையாகி போச்சுன்னா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 3 வருஷமா நான் வந்து பார்க்கிறேன். அல்லேலூயா. எத்தனை வருஷமா வந்து பார்க்கிறாரா? 3 வருஷமா வந்து பார்த்தாரு. எஜமானுக்கு கோபம் வந்துடுச்சு. யார் யார் வீட்டுல செடி வளர்க்குறீங்க? என்னென்ன செடி இருக்குது உங்க வீட்டுல? அம்மா அம்மா மணிப்பூவா? ஓ, மணி பிளான்ட், மணிப்பூ தானே? ஆ சரி, அது எப்படி இருக்கும்? என்ன வரும்? ஆ, இலை மட்டும் வரும். ஆ, அப்புறம் வேற யார் வீட்டில் என்ன வளர்க்குறீங்க? ஆ, கரும்பு செடி. எப்பாடி, சரி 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 சரி. மாங்காய் செடி வளங்க, ஆனால் தேங்காய் செடியை வளர்த்துற போறீங்க. அல்லேலூயா. தேங்காய் செடியை உங்களால் வளர்க்க முடியாது. ஏன் தெரியுமா? அதுக்கு நல்லா தண்ணி கொடுக்கணும், நல்ல இடமும் பெருசாக இருக்கணும், ரொம்ப பெருசாக வரும், படர்ந்து திரிந்து வரும். அல்லேலூயா. அதுதான் ஒரு கவிஞன் இப்படியா எழுதினான், தென்னையை பெற்றால் தென்னையை பெற்றால் இளநீரான், பிள்ளையை பெற்றா அல்லேலூயா. அதனால தென்னை மரம் வைக்கணும்னு ஆசை வந்துட்டு நிறைய பேருக்கு, போய் வைங்க. இப்போ நான் எதுக்கு கேட்குறேன்னு சொன்னால், சரி ஒரு மாங்காய் மரமே வச்சிங்க. இப்போ அவங்க வந்து என்னது என்ன செடி அது? இல்லை இல்லை, சர்க்கரை செடி வளர்க்குறாங்களே, கரும்பு. சர்க்கரை செடி தானே அதுக்கு பேர், கரும்பு. நான் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், சர்க்கரை செடி அது. போய் ஆட்டி உலுக்கி பாருங்க, சர்க்கரை கொட்டும். அல்லேலூயா. அப்போ இப்போ கரும்பு வச்சிருக்கிறாங்க, நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ அதை அறுத்து வெட்டி சாப்பிட்றாங்க. ஐயோ, தித்திப்பே இல்லை, வெறும் தண்ணி மாதிரி சப்புனுக்குது. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? கரும்பு வளர்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏன் ஒரு கரும்பு வெட்டுறதுக்கே இந்த பாடாகுது, எல்லாத்தையும் வெட்டி போட்டுடு. ச்சே, இது என்ன ஆயிடும்? இதை கொண்டு போய் என்ன பண்ண முடியாது, மில்லுக்கு கொடுக்க முடியாது, இதுல இருந்து சர்க்கரை எடுக்க முடியாது. அதனால இது ஏமாத்துற செடி. என்ன செடி இது? ஏமாத்துற. யாரை ஏமாத்துற? அல்லேலூயா. மாத்திரை அதிகமா போடுறாங்க பாரு, அவங்க யாரை ஏமாத்துறாங்க தெரியுமா? ஆண்டவரை ஏமாத்துறாங்க. அதனால தான் என்ன மாத்திரை போடுற? ஏமாத்துற, ஏமாத்துற. யாரை ஏமாத்துற? நீ ஆண்டவர்கிட்ட உக்காந்து பேசினா உன்னுடைய நீ கனி கொடுக்கிற மரமாய் மாறினாய்னா உன்னை ஒருவனும் வந்து என்ன பண்ண முடியாது, தொட முடியாது. அப்பா பக்கத்தில இருந்து தட்டி கொடுப்பாரு, இன்னும் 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 கனி வரட்டும், இன்னும் ஆசீர்வதிக்கப்படட்டும், இன்னும் மேல வரட்டும் அப்படின்னு ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு. பார்த்தாரு, எஜமா பார்த்தாரு, இல்ல இந்த 3 வருஷமா பார்த்தேன், இதை விடக்கூடாது, வெட்டி போடு, இது ஏன் நிலத்தையும் கெடுக்கிறது, இது இருக்கிற இடத்துல தோண்டி விசிறடிச்சிட்டு வெட்டி கடாசிட்டு வேற எதனா நெட்டா கூட என்ன வரும், பலன் வருமே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் வந்துருச்சு எஜமானுக்கு. இப்போ வேலைக்காரன் சொல்லுகிறார். வேலைக்காரன் யாரு தெரியுமா? இந்த தோட்டத்துக்கு ஏசப்பா தான் வேலைக்காரர். இந்த தோட்டத்திற்கு ஏசப்பா தான் வேலைக்காரர். அவர் சொல்லுகிறார், எஜமா எஜமா, ரொம்ப கோபக்காரர் பிதாவாகிய தேவன். அவர் எரிகிற நெருப்பு. அவன் ஒருத்தன் தவறு பண்ணும் போது அவர் அப்படியே அந்த சிங்காசனத்தை விட்டு எழுந்திருக்கிறான். உண்டுலன்னு பண்ணிடுறான் இவனை, என் நாமத்தை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றான், அநியாயம் பண்றான், அக்கிரமம் பண்றான், பொய் சொல்றான், இவன் செய்யாத வேலையெல்லாம் செய்யறான். நான் எழுந்து இவனை அடிக்கணும், அடிக்காத விட மாட்டேன்னு எழுந்திருக்கும் போது பக்கத்திலே ஏசப்பா நின்னு, ஐப்பா பா பா கொஞ்சம் விட்டு விடுங்க, பையன் தாங்க மாட்டான் அடிச்சான், அந்த அம்மா தாங்காதுப்பா, இந்த புள்ள தாங்காதுப்பா, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஆண்டவரே, நான் கொஞ்சம் இந்த வருஷம் பார்க்குறேன், என்ன செய்யறேன், அதை சுத்திரியும் எரு போட்டுருவாங்களா நேரம், கொத்தனா தான், கொத்தனா அதுல இருக்கிற கிளை, அம்மா சொன்ன மாதிரி கிளை அது இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் பிடுங்கி விசிற அடிச்சுட்டு கொத்தும் போது வேருக்கு அடிபடுமா அடிபடாதா? ஐயோ நீங்க என்னவா தலையெடுத்து பார்த்தா அது என்னமோ தெரியல அப்படின்ற மாதிரி வேருக்கு அடிபடும். அடிபடும் போது ஐயோ அம்மா வலிக்குது, ஐயோ ஐயோ என்னை விட்டுடு, அப்படியா அம்மா கொஞ்சம் பொறுத்துக்குமா, கொஞ்சமா, அப்புறமா என்னம்மா வீட்டில் என்ன பண்ண சார், போயிடுச்சு ஊசி, ஐயோ அம்மா என்ன சாப்பிட்டியா, முடிஞ்சிடுச்சுமா, ஊசி உள்ள போயிடுச்சு, மருந்து போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஐயோன்றதுக்குள்ளையா சொல்லி முடிக்கலையே டாக்டர்.
உன்னை கேட்டுக்கினே என்ன பண்றாரு? நைஸ் பண்ணி டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டுறாரு. இப்ப இருக்கிற இன்ஜெக்ஷன் எல்லாம் சொர்ணக்கட்டை இன்ஜெக்ஷனு, அது போடுறதே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ டெக்னாலஜி. அப்ப போட்டா வலிக்கும், ஐயோயோ அம்மா இன்ஜெக்ஷனாவே ஓடுவாங்க எல்லாமே. இப்பெல்லாம் பரவாயில்லை, அப்படியே எறும்பு கடிச்ச மாதிரி இருக்குது, அவ்வளவுதான். அல்லேலூயா. கொத்தும் போது வலி வரத்தான் செய்யும். அல்லேலூயா. ஆனா நைஸ் பண்ணும்போது வலி வருமா? நைஸ் பண்ணா யாருக்கு பண்றது நைஸு? யாருக்கு தடை கொடுக்கறது சொல்லுங்க? ஆட்டுக்கு, மாட்டுக்கு, நாய்க்கு, குழந்தைங்களுக்கு. அல்லேலூயா. குழந்தைய அப்படியே தாய் அப்படியே தள்ளி வச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே அப்படியே தடவுனா அந்த குழந்தைக்கு ஒரு ஆறுதல். அல்லேலூயா. குழந்தையா இருந்தா ஆறுதல், குழந்தையா இருந்தால் தேற்றப்படுவாங்க. நீ ரொம்ப பெரிய ஆளாக்கிறிய, உன்னை இங்க வந்து கை வச்சா, ஏப்பா பிரதர், நான் என்ன பிரதர் அப்படியே பிரதர் சமாதானம் பண்ணீங்க பிரதர், உன் தலைமையில கை வச்சா விடுவ? ஐயய்ய என்ன அவரு இப்படிலாம் பண்றாரு, அவர் என்ன ஒரு மாதிரி நினைக்க மாட்டியா? அல்லேலூயா. அப்போ கொத்துறாரு ஏசப்பா வந்து கொத்துறாரு. ஏன் குத்துறாரு தெரியுமா? கெட்டதெல்லாம் வெளியே வரணும். எவ்வளவு வருஷமா நீ கனி கூடாத இப்படியே உட்கார்ந்துட்டு இருப்ப, இப்படியே வருவ, இப்படியே போயிடுவ. வா அம்மா, நாளைக்கு எல்லாரும் கண்ணு மூடுறது போல நான் கண்ணு மூடினா அப்பா கிட்ட போவேனா, கொஞ்சம் குத்தாண்டு. அல்லேலூயா. சீவு பிடிச்சிருச்சா? முள்ளு குத்தி பாட்டில் ஏறி சீவு பிடிச்சிருச்சா? நொண்டி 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 நடந்து வர நான் பாக்குறேன், என்னம்மா சீவு பிடிச்சிருச்சு ஐயா? ஆமாவா, இருமா இருமா, நான் கொஞ்சம் கை வைக்கிறேன், இருமா. என்னம்மா தூங்குனியா? நைட்டெல்லாம் தூங்கல ஐயா. நைட்டெல்லாம் என்ன ஆச்சு தெரியுமா? குத்தலும் குடைச்சலுமா இருக்குது, சுருக்கு சுருக்குன்னுது. அதனால என்னால முடியல, இருமா நான் கொஞ்சம் கை வச்சு கொஞ்சம் பேக்கிறேன்னா அப்படி கொஞ்சம் கை வைக்காத, கை வைக்க என்ன பண்ணும்? கை வச்சா தான் வேலை நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதனால என்ன செய்யணும்? சபையா இருந்தால் இது ஒரு ஒர்க் ஷாப் இது. அல்லேலூயா. எது எதெல்லாம் கெட்டு போயிருக்குது, எதெல்லாம் சரியில்லை, எல்லாத்தையும் கைட்டு புதுசா போடணும், இல்லைன்னா சரி பண்ணணும். அல்லேலூயா. அதுக்குத்தான் ஆண்டவர் இந்த ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறார் தவிர தட்டி கொடுத்து தழுவி கொடுத்து அல்லேலூயா அதுக்கெல்லாம் வச்சுட்டு இல்லை. அப்போ இந்த சீவு பிதுக்கு, ஐயோ கை வைக்காத, இன்னும் பிதுக்கவே இல்லை, ஐயோ கத்து, இன்னும் கொஞ்சம் கத்து, வந்துச்சு வந்துச்சு, சும்மா ஆயிடுச்சுமா ஆயிடுச்சுமா, இதாம்மா அங்க பாருமா இங்க பாருமான்னு போக்குகளை காட்டி அந்த சிவ பிதுக்கி எடுத்து எல்லாம் வெளியே வந்துட்டு பிற்பாடு அடுத்த நாள் வருது, எப்படிமா இருக்குது காலு? அப்பா நிம்மதியா தூங்கணும்ப்பா. நீ நிம்மதியா தூங்கணும், நீ நிம்மதியா வாழணும். அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் சுத்தப்படுத்துறது. சுத்தப்படுத்தாதவே நைஸ் பண்ண குழந்தையா நீ உன்னை தாராட்டி பால் ஊட்டி உன்னை சீராட்டுறது. அதுக்கல்ல, சுத்தம் பண்ணுவதற்கு தான் சபை. நீ கனி கொடுக்காத போனா ஆண்டவர் சொல்லுகிறார், கொத்தவனுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? குனிஞ்சி கொத்தணும், எல்லாத்தையும் குனிஞ்சி கொத்தி அவன் கஷ்டப்பட்டு என்னத எரு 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 கொண்டு வந்து போடணும். எரு கொண்டு வந்து போட்டால்தான் என்ன வரும்? சத்து வரும். தேவையில்லாததெல்லாம் வெளியே போகும், இது நல்ல சத்து வரும். அல்லேலூயா. அதனால நிறைய நிறைய தென்னை மரத்தை கிளீன் பண்ணி தென்னை மரத்துக்குலாம் ஊசி போடுறேன், தென்னை மரத்துக்கு வந்து என்ன பண்றேன், நான் கொத்திட்டு அதுக்கு மருந்து போடுறேன்னு நிறைய பேர் உண்மை இல்லாதவன் ஏமாத்திட்டு போறான் மரத்துங்களை. பணம் வாங்கின்னு ஓடி போயிடுறான். கிளீன் பண்ணிட்டேன், இன்ஜெக்ஷன் போட்டேன், சுத்திரும் போட்டேன், அடுத்த மாசம் வரேன் பாருங்க, காய் வரலாம் என்ன கேளுங்க அப்படின்னு போயிடுறான். அவனால முடியாது. உண்மையாய் கொத்துகிறார் பாரு. எப்படி கொத்துனார் தெரியுமா? அவர் கொத்தும் போது அவர் வேர்வை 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 வருமா வராதா? வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு, நிலத்துல செடி கொடி மரத்துக்கிட்ட போய் நின்று குத்துறவங்களுக்கு வேர்வை வருமா வராதா? ஆனால் இந்த வேலைக்காரருக்கு வேர்வை வரவில்லை, வேர்வை ரத்தமாய் வந்தது. உன்னை என்னை மீட்டெடுப்பதற்கு வேர்வை மட்டும் வரல, ரத்தமா வேர்வை சிந்துகிறது. இப்படி சிந்தினால்தான் இந்த மரம் கனி கொடுக்கும், இது நல்லா வாழ்ந்து காட்டும் என்று ஆண்டவர் கஷ்டப்பட்டு கொத்தும் போது அவர் வேர்வை இரத்த துளிகளாய் விழுந்தது. நம்ம பக்கத்துல வெறும் வேர்வையாய் விழுந்திருந்தா ஒருவேளை உப்பு தண்ணி மாதிரி விழுந்திருக்கலாம். அல்லேலூயா. உப்பு தண்ணி விழுந்தா பலன் இல்லை. என் ரத்தத்தையே என் பிள்ளைகளுக்கு குடும்பம் குடும்பமாய் வந்திருக்கிறவர்களுக்கு இவர்களை சுத்தப்படுத்தாம நான் விடவே மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் குனிஞ்சி எனக்காக என்ன செய்கிறாரு? குத்துறாரு. கொத்தும் போது அவர் சீஷர்கள் மத்தியில உட்கார்ந்த போது அவர் சொன்னார், எல்லாருடைய கால்களை கழுவ கழுவ ஆரம்பிச்சார். கழுவும் போது இந்த பேதுருகிட்ட வந்தார் பாருங்க.
அவன் என்ன ஆச்சோ தெரியல. அவன் சொன்னா, வரும் காலை மட்டும் கழுவாதீங்க ஆண்டவர், நீங்க என் காலை கழுவக்கூடாது, நீங்க என்ன தொடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, யாருகிட்டடா சொல்ற, யார்கிட்டடா பேசிட்டு இருக்கிற, என் மேல அவ்வளோ அன்பாடா அவனுக்கு, நான் செய்து காட்டலன்னா உன்னால செய்து காட்ட முடியாது. அல்லேலூயா. நான் செய்யலன்னா நீங்க செய்ய மாட்டீங்க, அதனால நான் செய்யறேன். நீ இப்பொழுது காலை காட்டலன்னா உனக்கு என்னிடத்துல பாகமும் இல்லை பங்கும் இல்லை. அல்லேலூயா. அம்மா புரியுதா? காலை கழுவு அப்படியே சொன்னவன் என்ன தெரியுமா சொல்லிட்டான்? இதுதான் அருமையான வார்த்தை. ஒரு 11 சீசன்ல ஒருத்தன் கூட பேசல, இந்த ஒரு ஆள் மட்டும்தான் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? ஆண்டவரே, என் காலை மட்டும் வேண்டாம், என் காலை மட்டும் கழுவினா போதாது, வெறும் இங்க குத்துனா போதாது. ஆண்டவரே, நான் நிற்கிறேன், நான் ஒரு மரமா நிற்கிறேன், நான் கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்னை சுற்றிலும் கொத்தினால் போதாது, என் தலையிலிருந்து என் கால் வரைக்கும் கழுவி. அல்லேலூயா. எங்கிருந்து எது வரைக்கும் கழுவணுமா? அவர் சொல்றாரு, என் தலையிலிருந்து கழுவு ஆண்டவரே, ஒரு காலை மட்டும் கழுவிடாத ஆண்டவரே. அல்லேலூயா. அது போல அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். நாம கனி கொடுக்கிற மரமாய் மாற வேண்டும். அல்லேலூயா. இப்போ மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம், ஜீசஸ் 33 படிங்க. மரம் நல்லது என்றால் அது கனியும் நல்லது என்று சொல்லுங்கள். மரம் கெட்டது என்று சொன்னால் அது மரத்தின் கனியையும் கெட்டது என்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினாலே அறியப்படும். என்ன மரம்? மாங்காய் மரம். எப்படி இருக்குது? தித்திப்பா இருக்குது இந்த மரத்துடைய மாங்காய். இந்த மாங்காய் மரத்துடைய மரம் எப்படி இருக்குது? பழம் எப்படி இருக்குது? ஒரு மாதிரி புளிப்பா இருக்குது, நார் நாரா வருது. அல்லேலூயா. பல விதத்துல இருக்கிறது. ஆனா கெட்ட மரமா இருந்தால் அது கெட்ட கனி தான் கொடுக்கும். என்ன எல்லாம் மரத்துக்கே சொல்றாரு ஆண்டவரு. மரத்துக்கு சொல்ல வரல அவரு, எனக்கு தான் சொல்ல வந்திருக்கு. நீங்கள் அதன் கனிகளினாலே அறியலாம். அவங்க பேசும்போதே தெரிஞ்சிடும். அல்லேலூயா. நிறைய பேர் கிறிஸ்டியன், நிறைய பேர் கிறிஸ்துவங்க, நிறைய பேர் சர்ச்சுக்கு போறவங்க. ஆனா பேசும்போதே தெரிஞ்சிடும், பார்க்கிற பார்வையிலே தெரிஞ்சிடும். அல்லேலூயா. அவங்க சொல்ற எல்லா காரியத்திலும் தெரிஞ்சிடும். அல்லேலூயா.
மரம் எப்படி அறியலாம்? அந்த மரத்தின் கனியினாலே அறியலாம். இந்த மரத்து பழம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா. அல்லேலூயா. ஒரு மாங்காவை நீங்க சாப்பிட்டீங்களோ என்னவோ தெரியல, நான் சொல்றேன், சாப்பிட்டுருந்தா சொல்லுங்க. அது நல்லா பெருசா இருக்கும். சின்னதாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அது இல்லையம்மா, ஏம்மா இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் அப்புறம் சொல்லுங்க நீங்கள். அப்போ அந்த மாங்காய் வந்து நடுவில் அறுத்துட்டு, ரவுண்டாக அறுத்துட்டு சும்மா இப்படி திருப்பினீங்கன்னு வச்சுங்களேன், இப்படி திருப்புனாவ அப்படியே தேங்காய் மாதிரி வந்துடும், கொட்டை தனியாக நிற்கும். ஆனால் என்ன டேஸ்ட் தெரியுங்களா அந்த பழம்? அல்லேலூயா. க்ளீனாக இல்லை, பாதம் இல்லை, அது ஒரு பேர் சொல்கிறாங்க, நல்ல பேர் சொல்கிறாங்க. அப்போ அப்படியே நடுவில் அப்படியே கட் பண்ணிட்டு, முழு மாங்காவை நடுவில் ஒரு கோடு போட்டு கட் பண்ணிட்டு அப்படி திருப்பி எடுத்தாக்கா தனியாக வந்துடும். இருக்கலாம், ஐகன் பள்ளியா இருக்கலாம், வேற என்ன பேர் சொல்றாங்க, அங்க மொத்தம் மாங்காய். அல்லேலூயா. மனுஷன்தான் என்ன பண்ணிட்டுக்கிறான், பேரை எப்படி வருதோ அவனுக்கு வர்ற மாதிரி சொல்லி வச்சுட்டு இருக்கிறான். அல்லேலூயா. இப்போ யார் சொன்னது மல்லிகான்னு? அம்மா தான் சொன்னீங்க மல்லிகான்னு. அந்த மல்லிகாவுக்கு பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா? அந்த மாங்காவுக்கு மல்லிகான்னு யார் பேர் வச்சுது? யார் பேர் வச்சுது? தோட்டக்காரனா? இல்ல ஆண்டவர் படிக்கும்போது இது மல்லிகா அப்படின்னு அனுப்பிச்சாரு? இல்ல. அதனால ஒரு அம்மா பேரு மல்லிகாவான், மாங்காய் விற்கிற அம்மா பேரு மல்லிகாவான். என்ன அந்த அம்மா எப்பயுமே மல்லிப்பூ நிறைய வைக்குமா. அப்ப வைக்கும்போது என்ன சொன்னாக்கா, ஒரு பெரிய அந்த வியாபாரத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த அம்மா ஆடி ஓஞ்சி ஆஞ்சி செஞ்சுனேச்சான், வேலை செஞ்சுனேச்சான். இந்த மாங்காய்க்கு பேரே தெரியாது. இந்த நீங்க சொல்றீங்களா மல்லிகாவுக்கு பேரே தெரியாது. அந்த வியாபாரம் பண்ற அம்மா பேரு மல்லிகா, அந்த அம்மா வச்சிருந்து மல்லிப்பூ. அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மாங்காய் மேல ஊந்திடுச்சு. அந்த அம்மா ஓடாடி வேலை செஞ்சுருந்துச்சு பாரு, தலையிலேருந்து ஊந்துடுச்சு. மல்லிகா மல்லி மல்லி அது பாரு மாங்காய் மேல மல்லிகா மல்லிகா மல்லிகா, அப்படியே தான் மல்லிகா பேர் வந்துச்சான். அல்லேலூயா. ஏன்னா இதெல்லாம் யாரும் வைக்கல, மனுஷனா பார்த்து வச்சுக்கணும் தான் பேரு. ஆனா பழம் எப்படி இருக்குது? கசப்பா இருக்குதா? பிடிக்குமா உங்களுக்கு கசப்பா இருக்கிற பழம்? பிடிக்குமா? பிடிக்குமா? கொஞ்சம் புளிப்பா இருக்குது, பிடிக்குமா? பிடிக்காது. ஆனா ரொம்ப தித்திப்பா இருக்குது, இப்போ பிடிக்குதா? ஐயோ என்ன நாக்கு தட்டுது தெரியுமா? சொல்லி சொல்லி அதான் சொல்றேன். அந்த அந்த சேலத்துல கொடுத்தாங்க பாருங்க அந்த மாங்காய், ஏப்பா அது காயா இருக்கும்போதே சாப்பிடலாம்.
காயா இருக்கும்போது அறுத்து சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி வெள்ளிக்கிழங்கு மாதிரி இருக்கும் அந்த மாங்காய். பழம் ஆச்சுன்னா இன்னும் அதை விட டேஸ்டா இருக்கும். அப்போ காயா இருந்தாலும் டேஸ்டா இருக்குது, பழமா இருந்தாலும் டேஸ்டா இருக்குது. அப்போ இந்த மரத்தை யாருன்னா நேசிக்காதவங்க இருப்பாங்களா? பார்த்துக்கினே இருப்பாங்க. எப்போ பூ வருது, எப்போ பூ வருது, எப்போ பிஞ்சு விடும், எப்போ மாங்காய் கீழே இறங்கி வரும், எப்போ பெருசாகும், எப்போ பறிக்கலாம், எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு. உங்க மேலேயும் என் மேலேயும் ஆண்டவர் அந்த நோக்கத்தோடு தான் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. நீயே கனி கொடுக்கல, வீட்டுல இருந்து யார் வருவா? யாரும் வர மாட்டாங்க. நீ கனி கொடுக்கிற இடத்துல நின்னா நிச்சயமா சொல்றேன், உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நான் வர்றேன், நீ வர்றேன், ஐயோ என்ன அம்மாவை இப்படி மாறிட்டு இருக்கிறாங்க, என்ன இப்படி பேசுவாங்க, இப்படி இது பண்ணுவாங்க, என்ன இவ்வளவு நல்ல, இதுதான் நல்ல கனி கொடுக்கிற மரம். ஆண்டவர் கொத்தியும் இவ்வளோ வசனங்களை, இந்த வசனம் தான் என்னது என்னது கொத்தனை பிறகு போடுறது என்னது உரம், எருவு, இதுதான் வாரம் வாரம் ஆண்டவர் போட்டு கொண்டிருக்கிறார். ஆனா நீ தான் விட்டு கொடுக்க மாட்டுற. அல்லேலூயா. விட்டு கொடுத்தினா இந்த சத்தியம் சாராம்சம் உனக்குள்ள இறங்குமானால் நீ பேசுற வார்த்தை சொல்ற காரியம் எல்லாவற்றிலும் பரவாயில்லை. ஐயா ஐயா போய் போய் அங்கேயா போற, என்ன கேக்குறியோ, ஐயோ நீ எல்லாம் ஏன் போறாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நிக்காம, பரவாயில்லையேங்க, நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க, நானும் வரேங்க. அல்லேலூயா. கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். அவங்க சொல்லும் போது, எப்பா பரவாயில்லப்பா, நல்ல நல்ல ஆலயத்துக்கு போறப்பா, நல்ல சத்தியம் கேட்கிறப்பா, எப்படி. அல்லேலூயா. போன வாரத்துல ஒரு சகோதரரை பார்த்தேன். பார்த்துட்டு அவர் சொன்னாரு, நான் வந்துட்டு எல்லாம் ரவுண்ட் அடிச்சுனே இருப்பேன். எப்படி என்னது என்ன ரவுண்ட் அடிச்சுனே இருப்பாராம். அப்போ வருஷம் வருஷம் ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வருஷத்துல ஒரு நாள் ஒரு சபையில நிற்பாராம். நின்றுட்டு அந்த நாள் மட்டும் ஜனவரி 1 அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாராம், பிரதிஷ்டை பண்ணுவாராம். நான் கனி கொடுக்கிறேன், நான் சாட்சியாய் வாழ்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையாய் இருக்கிறேன் அப்படின்னு அந்த வருஷத்துல ஒரு நாள் தான் சாட்சி கொடுக்குறது. மிச்சம் 365 நாளும் எல்லா வாரமும் ஒவ்வொரு சபை ரவுண்ட் அடிக்கிறது. இது வரைக்கும் அவருக்கு நல்ல சபை கிடைக்கவே இல்லையா போங்க, நல்ல Pastor கிடைக்கவே இல்லையா போங்க. எங்க போனாலும் காணிக்க தான் சம்பவம், அதை குடு இதை குடு, சர்ச்சுக்கு அது பத்தல, இது பண்ணும் அது பண்ணும், இது அவன் சொன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு கம்ப்ளைண்ட் எடுத்து கொடுக்குறான் பாருங்க நம்ம.
அவன் என்ன கேட்டான், நான் ஒரு வாரம் உங்க சர்ச்சுக்கு வரட்டுமா அப்படின்னா. ஏ வராத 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 வராத, எப்பா வானா சார். அவன் சொன்னான், நான் 1000 சர்ச்சை பார்த்தவன், உங்கள் சர்ச்சையும் பார்க்கலாமா? சரி வேணா எப்பா, வேணா வேணா, அந்த 1000 சர்ச்சோட எங்க சர்ச்சை ரொம்ப மோசமான சர்ச்சை, நீ வராத. என்ன வேலை? வந்தா ஆலயத்துக்குன்று வந்தால் கனி கொடுக்கணும், நீ வாழ்ந்து காட்டணும், சாட்சியா நின்று காட்டணும். அதை விட்டுட்டு இவன் எங்க தான் எந்த சர்ச்சில் தான் பலனா கனி கொடுப்பான், இவன் எங்க இருப்பான்? ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தாக்கா இங்க தூக்கி அங்க, அங்க தூக்கி அங்க, அங்க தூக்கி இங்க, எதை எடுத்துக்கிட்டு எதை உருதுன்னே தெரியல. ஆனா ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு நிமித்தமாய் நம்மை சுற்றிலும் கொத்துகிறார். ஹல்லேலூயா. உம்மைத்தான் சுற்றி சுற்றி ஓடி வருதே எண்ணமெல்லாம். என்ன வரணும்? அவர் என்ன சுத்தி சுத்தி கொத்துகிறது உண்மையானால் என்னை கொத்தி என்னை உருவாக்கி என்னை ஒரு மனுஷனா ஒரு மனுஷியாய் என்னை பலன் கொடுக்கிற கனி கொடுக்கிற மரமாய் உண்டாக்கினவரைத்தான் நான் சுத்தி வரணும். அதை விட்டா எனக்கு வேற வழியே இல்லை. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் உம்மைத்தான் சுற்றி சுற்றி ஓடி வருதே எண்ணமெல்லாம், உம்மைத்தான் சுற்றி சுற்றி ஓடி வருதே எண்ணமெல்லாம், அருகில் இருந்து என்னை பாருமே, உம்மாவியினால் தினமும் நடத்துமே, அருகில் இருந்து என்னை பாருமே, உம்மாவியினால் தினமும் நடத்துமே. உம்மோடு உறவு கொள்ள, உம்மோடு உறவு கொள்ள ஏங்குதந்த இதயமே, ஒப்பற்ற எந்தன் செல்வமே, ஓ எந்தன் இயேசுராஜனே, ஒப்பற்ற எந்தன் செல்வமே, ஓ எந்தன் இயேசுராஜனே. எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போம். எழுந்து நிற்கும் போது, ஆண்டவரே என்ன கூட கொஞ்சம் சுத்தி கொத்துங்கப்பா, நான் எப்போ ஆண்டவரே பலன் கொடுக்கிறது? பாருங்க, நீங்க என்னென்ன நினைச்சுக்கிங்க, எனக்கு அந்த வெட்டி போடுன்ற வார்த்தைக்கு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன் தெரியுமா? இந்த தோட்டத்துல இருக்கிற ஒரு மரம் கூட என்ன பண்ணக்கூடாது, வெட்டி போடக்கூடாது. இங்கிருந்து போடுகிற இந்த எருவு என்கிற சத்தியம். ஓ ஹல்லேலூயா.
வேறிடத்தில் செலவிடும் ஆயிரம் நாளை பார்க்கிலும். பா, எங்களை கொஞ்சம் கொத்துங்கப்பா, என்னை சுத்தி கொஞ்சம் கொத்துங்கப்பா. உங்க வசனம் என்கிற எரு என்னை சுற்றி போடுங்கப்பா. இது எனக்குள்ள என் ரத்தத்துக்குள்ள இறங்கட்டும் ஆண்டவரே. நான் கனி கொடுக்கிற மரமாய் ஓ மாறணும், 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 மாறணும். உம்மைத்தான் சுற்றி சுற்றி ஓடி வருதே எண்ணம் எல்லாம். உம்மைத்தான் சுற்றி சுற்றி ஓடி வருதே எண்ணம் எல்லாம். அருகில் இருந்து என்னை பாருமே, உம்மாவினால் தினமும் நடத்துமே. அருகிலிருந்து என்னை பாருமே, உம்மாவினால் தினமும் நடத்துமே. உம்மோடு உறவு கொள்ள, உம்மோடு உறவு கொள்ள ஏங்குதிந்த இதயமே, ஒப்பற்ற எந்தன் செல்வமே. ஓ எந்தன் இயேசுராஜனே, ஆமென், ஆமென். ஒப்பற்ற எந்தன் செல்வமே, ஓ எந்தன் இயேசுராஜனே. ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் உமக்கு மட்டும் சொந்தமையா. என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் உமக்கு மட்டும் சொந்தமையா. அர்ப்பணித்தேன் இந்த நாளிலே, என்னை ஆட்கொண்டிடும் எந்த இயேசுவே. ஆமென், ஆமென். அர்ப்பணித்தேன் இந்த நாளிலே.